பணக்காரர்கள் நாளுக்கு நாள் இன்னும் பணக்காரர்களாகிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம மிடில் கிளாஸ் மக்கள் மட்டும் ஏன் எப்பொழுதும் மிடில் கிளாஸ்லயே இருக்கோம்? பணம் வருதா? வருது. ஆனா அந்த பணம் நம்ம கிட்ட ஏன் நிலைக்கல? இந்த ஒரு காரணம் தெரிஞ்சா உங்க பினான்சியல் லைஃப் முழுக்க மாறிடும். நம்ம மிடில் கிளாஸ் வாழ்க்கையில் பிரச்சனை பணம் வரலன்னு இல்ல. பிரச்சனை என்னன்னா, நாம் பணத்தை எப்படி ஹேண்டில் பண்றோம் அதுலதான். நாம் தினமும் செய்யும் சின்ன சின்ன பினான்சியல் மிஸ்டேக்ஸ் தான் நம்மள மிடில் கிளாஸ்லயே கட்டி வைக்குது. இந்த வீடியோவில் அந்த மிஸ்டேக்ஸ் என்ன, அவற்றை எப்படி அவாய்ட் பண்ணலாம், பாயிண்ட் டு பாயிண்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரை பாருங்க. 1, சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல அதிக பணம் வச்சிருப்பது நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். சேவிங் அக்கவுண்ட்ல 5 லட்சம் 10 லட்சம் ரூபாய் இருக்கும். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் இருக்காது. சேவிங் அக்கவுண்ட்ல இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? 2% முதல் 4% வரை. ஆனா இன்ஃபிளேஷன் எவ்வளவு தெரியுமா? 6%. அதாவது நீங்க சேவிங்ஸ் அக்கவுண்ட்லயே பணத்தை வச்சிருந்தா இன்ஃபிளேஷன் உங்க பணத்தை மெதுவா சாப்பிடும். சரியான வழி என்ன? 3 மாத செலவுக்கான பணம் மட்டும் சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல வைங்க. மீதியுள்ள பணத்தை liquid mutual funds, short term debt funds அல்லது எஃப்டில வையுங்க. இதுல இன்ட்ரெஸ்ட் நல்லா வரும், இன்ஃபிளேஷனை பீட் பண்ணலாம். 2, தேவையில்லாமல் இஎம்ஐகள் எடுப்பது. அவன் ஐபோன் வாங்கினா நானும் இஎம்ஐல வாங்குறேன். அவன் வீட்டுல நல்ல ஃபர்னிச்சர், நானும் இஎம்ஐல வாங்குறேன். அவன் புல்லட் பைக், நானும் இஎம்ஐல வாங்குறேன். நினைவுல வையுங்க, கம்பேரிசன் தான் biggest financial trap. Golden rule என்னன்னா, உங்க மொத்த இஎம்ஐ உங்க சம்பளத்தின் 30% தாண்டக்கூடாது. பணக்காரர்கள் என்ன பண்றாங்க? முதலில் இன்வெஸ்ட்மெண்ட், அதுல வந்த லாபத்துல லக்ஸரி. நம்ம என்ன செய்கிறோம்? முதலில் லக்ஸரி, பிறகு இஎம்ஐ. இதுதான் டிஃபரன்ஸ். 3, ஒரே ஒரு இன்கம் ஐ நம்புவது. ஒரே ஜாப், ஒரே இன்கம். ஜாப் போச்சுன்னா இன்கம் ஜீரோ. அதனால செகண்ட் இன்கம் அவசியம். YouTube, Instagram, tuition, skill based side income, backup income இருந்தா லைஃப் பீஸ்ஃபுல்லா இருக்கும். நான்காவது, மாத செலவுகளை ட்ராக் செய்யாதது. ஒரு மாதத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, எவ்வளவு செலவழிக்கிறீங்க, எக்ஸாக்ட் நம்பர் தெரியுமா? பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. சிம்பிள் சொல்யூஷன், ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு செலவையும் அதுல நோட் பண்ணுங்க. ஒரு மாசம் முடிஞ்சதும் தேவையான செலவு, தேவையில்லாத செலவு கிளியரா தெரியும். அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் தானாகவே குறையும். 5, இன்வெஸ்ட்மெண்ட்டை தள்ளி போடுவது. நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. டைம் தான் மணி. சேலரி வந்த உடனே 20% இன்வெஸ்ட்மெண்ட்க்கு போடுங்க. அந்த 20% மறந்துடுங்க. பவர் ஆஃப் காம்பவுண்டிங் தான் ரியல் வெல்த் கிரியேட் பண்ணும்.
6, இன்சூரன்ஸை இக்னோர் பண்றது. ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லனா ஒரு ஹாஸ்பிட்டல் பில் உங்க சேவிங்ஸை காலி பண்ணிடும். டேர்ம் இன்சூரன்ஸ் இல்லனா ஃபேமிலி ஃபியூச்சர் ரிஸ்க்ல போயிடும். பணக்காரர்கள் இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்க, ஏழைகள் இக்னோர் பண்றாங்க. இன்சூரன்ஸ் எக்ஸ்பென்ஸ் இல்ல, ப்ரொடெக்ஷன் சிடிஏ எண்டிங். இந்த மிஸ்டேக்ஸ் உங்களுக்கும் இருந்தா இன்னே சேஞ்ச் பண்ண ஆரம்பிங்க. சின்ன சேஞ்சஸ் தான், ஆனா ஃபியூச்சர்ல பெரிய டிஃபரன்ஸ் கிரியேட் பண்ணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபைனான்ஸை சிம்பிளா லேர்ன் பண்ண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப நான் சொன்ன எல்லா மிஸ்டேக்ஸையும் நீங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கை ஸ்லோவா கரெக்ட் ட்ராக்ல போக ஆரம்பிக்கும். ஆனா இந்த இடத்துல நான் உங்களுக்கு மூன்று பவர்ஃபுல் அடிஷனல் டிப்ஸ சொல்லணும். முதல் டிப், சேலரி இன்க்ரீஸ்க்காக வெயிட் பண்ணாதீங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சம்பளம் இன்க்ரீஸ் ஆன பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். அது பிகஸ்ட் மிஸ்டேக். 30,000 சம்பளம் இருந்தாலும் 3,000 இன்வெஸ்ட் பண்ணலாம். 50,000 சம்பளம் இருந்தாலும் 5,000 இன்வெஸ்ட் பண்ணலாம். அளவு முக்கியம் இல்ல, ஹேபிட் முக்கியம். சேலரி கிரவு ஆறது, ஹேபிட் கிரவு ஆகலன்னா வெல்த் கிரவு ஆகாது. கூடுதல் டிப் 2, லைஃப் ஸ்டைல் அப்கிரேட் ஐ டிலே செய்யுங்க. சம்பளம் கிரவி ஆன உடனே லைஃப் ஸ்டைல் அப்கிரேட் பண்ணாதீங்க. சம்பளம் கிரவு ஆனதும் phone change, bike change, rent increase. இதுதான் middle class trap. Income increase ஆனதும் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகணும், life style second. 1 to 2 years delay பண்ணினா லைஃப் லாங் ஃப்ரீடம் கிடைக்கும். அடிஷனல் டிப் 3, மணிய எமோஷனா ஹேண்டில் பண்ணாதீங்க. Sales offer, discount, limited time deal, இது எல்லாம் லாஜிக் இல்ல, பியூர் எமோஷன். மணிய எமோஷனா ஹேண்டில் பண்ணினா லைஃபே எமோஷனா ஆகிடும். ஸ்பெண்ட் பண்றது முன்னாடி இந்த ஒரு கொஸ்டின் கேட்டுக்கோங்க: இந்த பொருள் என் ஃபியூச்சருக்கு வேல்யூ ஆட் பண்ணுதா? ஆன்சர் நோனா வாக் அவே. நினைவில் வைங்க, மிடில் கிளாஸ்க்கு ப்ராப்ளம் மணி இல்லை, டைரக்ஷன் இல்லை. டிசிப்ளின் இல்லாமல் இன்கம் இருந்தாலும் வெல்த் வராது. டிசிப்ளின் இருந்தா ஸ்மால் இன்கம் இருந்தாலும் பிக் ஃபியூச்சர் பில்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்காவது ஐ ஓப்பனரா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டு ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்க. ஃபைனான்ஸ்.